Jesus க்கே புகழ், Jesus க்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ஜெம்ப்ரோ சொல்கிறாங்க, எனக்கு 2 மாதமாக உடல் வாதையினால் ரொம்ப அவதிப்பட்டேன். மருத்துவமனைக்கு சென்றால் குறைந்தது 5000 ஆகும். என்னிடம் இல்லை. நான் போன வாரம் ஏசப்பாவிடம் மருந்தும் நீரே, மருத்துவரும் நீரே, உம்மை என்று எனக்கு யாரும் இல்லை அப்பா, நீங்கள் தானே எனக்கு எல்லாம். நான் மருத்துவரை நம்பவில்லை, உங்களைத்தான் நம்பியிருக்கிறேன். எனக்கு பூரண சுகம் கிடைத்தால் நான் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல என் ஏசப்பா என்னை தொட்டு சுகம் தந்தார். பச்சிலையோ கொழும்போ குணமளிக்கவில்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி மினிட்டா சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து 2 ஆண்டுகளாக உதிரப்போக்கி பிரச்சனையால் நான் அவதிப்பட்டேன். பிரதர் எங்கள் வீட்டில் ஜெபம் வைத்தார்கள். அதன் பின் நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து தியான இல்லத்தில் ஜெபத்தில் கலந்து கொண்டு பொருத்தனை செய்து ஜெபித்தேன். நற்கருணை நாதரிடம் கண்ணீரோடு அழுது மன்றாடினேன். அப்பா, உங்களை நம்பிக்கையோடு தொடுகிறேன். அன்று உதிரப்போக்கி பெண்ணினால் தொட்டு சுகம் கொடுத்தீர் ஐயா, இன்று எனக்கு விடுதலை தாரும் என்று தொட்டேன். எனக்கு பூரண சுகம் கிடைத்தது. மருத்துவர்கள் சொன்னார்கள், இதற்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்றார்கள். மனிதரால் கூடாதது என் தேவனால் கூடும் என்பதை என் ஏசப்பா உணரச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ராதா சொல்றாங்க, எனது மகன் படம் வரையும் போட்டியில் முதல் பரிசாக 10,000 காசோலை வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ராதா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது சகோதரியின் மகள் பிரசவத்தில் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மக்கட் செல்வம் ஆண்டவர் தரும் பரிசென்ற இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ராதா மூன்றாவது சாட்சி சொல்றாங்க, இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறு ஆபத்துக்குள்ளாகி இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் எந்த ஒரு ஆபத்துமின்றி எங்களை கண்மலையின் மேல் வைத்து காப்பாற்றிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, எனது மருமகனுக்காக COC கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு எனது மருமகனுக்கு COC கிடைத்து விட்டது. எங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி வனிதா சொல்றாங்க, என் மகன் சான்சியோ நல்ல முறையில் கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜோர்லின் சொல்றாங்க, எனது சகோதரியின் மகள் அபர்ணா சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ராதிகா சொல்றாங்க, எனது கணவர் ராஜா நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ராதிகா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது காலில் ஒரு சிறு புண் இருந்தது, ஆறவே இல்லை. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது புண் ஆறிவிட்டது. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஐக்கியவிதி சொல்றாங்க, எனது மகன் ரெம்சியோஸ்விற்கு விசா முடிந்து விட்டது. அது ஈரான் விசா. அங்கு சண்டை நடந்து கொண்டிருக்கின்றது காரணத்தினால் விசா எடுக்க முடியவில்லை. பிறகு டில்லிக்கு வர சொன்னார்கள். எனது மகனும் டெல்லிக்கு சென்றான். நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். எனது ஜெபம் கேட்கப்பட்டு டில்லியிலிருந்து விசா வந்துவிட்டது. என்னுடைய தேவையை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி டாப்னி சொல்றாங்க, எனக்கு உடல் சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி திவ்யா சொல்றாங்க, எனது மகள் ஜின்சிகா ஒரு வாரமாக காய்ச்சலுடன் இருந்தாள். நான் அவளுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது மன்றாட்டு கேட்கப்பட்டு இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ரெனோலா சொல்றாங்க, எனது மகள் ஸ்கூலுக்கு போகாமல் இருந்தாள். நான் அவளுக்காக பிரதரிடம் வந்து ஜெபித்தேன். இப்போது எனது மகள் ஸ்கூலுக்கு சென்று விட்டாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி சுபஜா சொல்றாங்க, எனது மகன் ரிதன் 1.5 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக பொருத்தனை செய்தேன். கப்பல் ஏறினால் தாத்தா பாட்டிக்கு சாப்பாட்டிற்கு பணம் கொடுப்பேன் என்று. அதே போலவே என் மகன் இந்த வாரம் திங்கட்கிழமை கப்பல் ஏறிவிட்டான். என்னுடைய பொருளாதார தேவையை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி கலா சொல்றாங்க, எனது மகன் ஜெஸ்பர் CDC தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, எனது மகன் ரோசனுக்கு கல்லூரியில் இடம் கிடைக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி விமலா சொல்றாங்க, முக்காணியிலிருந்து எனது கணவர் சேசு பிரான்சிஸ் அவருக்கு கைவலியுடன் இருந்தார். நான் அவரை கூட்டி வந்து மாதாவின் சப்பரத்தை தூக்கி செல்ல வைத்தேன். என் கணவரும் தூக்கினார். இப்போது கைவலியே இல்லை. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி மலர் சொல்றாங்க, எனது மகள் பெயர் ஜேஸ்மா சுகப்பிரசவத்தில் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுக்க செய்தார். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி பிரியா சொல்றாங்க, மணப்பாட்டிலிருந்து எனக்கு 4 நாட்களாக பல்வலியுடன் இருந்தேன். மாத்திரை வாங்கி போட்டும் கேட்கவில்லை. போன வாரம் நடந்த 3 நாள் ஜெபத்தில் கலந்து கொண்டு எனக்கு பூரண சுகம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினேன். இப்போது பல்வலி நீங்கி பூரண சுகத்துடன் இருக்கிறேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜஸ்டா சொல்றாங்க, எனது கணவர் ஜயாஸ்டன் அவருக்கு எடுத்த ரிப்போர்ட்டில் நல்ல ரிசல்ட் கிடைக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜஸ்டா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகள் ரிகானாவிற்கு நல்ல உடல் சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி செல்வி சொல்றாங்க, எனது மகளின் அறுவை சிகிச்சை நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, எனக்கு வயிற்றின் மேல் பகுதியில் ஒரே வலியாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு என்னுடைய வலியெடுத்து மாற்றிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி ஜெயந்தி ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகளுக்கு நெஞ்சு வலியாக இருந்தது. நான் பிரதரிடம் போனில் ஜெபித்தேன். பிரதர் பயப்படும்படி ஒன்றுமில்லை என்றார்கள். நான் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்று காட்டினேன். காட்பீட் எல்லாம் நன்றாக இருக்கிறது, எந்த பயமும் வேண்டாம் என்றார்கள். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. Jesus வுக்கே புகழ், Jesus வுக்கே நன்றி. மரியே வாழ்க.
Jesus வுக்கே புகழ், Jesus வுக்கே நன்றி. மரியே வாழ்க. நான் அந்த கால் புண்ணோட ஒரு 9 மாதமாக அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து 3 மாதம் தங்கி நான் ஜெபத்தில் தங்கி இப்போ எனக்கு பூர்ண சுகம் தந்த Jesus வுக்கு கோடான கோடி நன்றி. நான் அந்த வேதனையோடு இருக்கும்போது வாட்ச்மேன் தாத்தா சொன்னாப்புல, அந்த சிறுவத்துக்கு முன்னே நீ ஜெபம் பண்ணிட்டு படுன்னு சொல்லி சொன்னாப்புல. ஒரு கால் மணி நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு வந்து படுத்து கிடந்தேன். பிரதர் உருவத்தில் தச்சூரமாக ஒரு உருவத்தில் பளபளன்னு நின்று என் கால் மாட்டில் நின்று ஜெபம் பண்ண நாளில் இருந்து எனக்கு இந்த வலி எப்படி தான் போச்சுன்னு தெரியாது. நிம்மதியாக எனக்கு தூக்கமே கிடையாது 9 மாதமாக வீட்டில். எங்கள் இயேசுநாதர் எனக்கு இதிலிருந்து விடுதலை தந்ததுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
நன்றி.